என்ன கொடுவாவே என்னமோ நிற்கினேன்.
என்ன பெருசு
ஏதோ என்ன எடுக்க வந்துச்சு,
உங்க கூட தான் அடிக்கிறா.
லூரை தான் அடிக்க வந்துச்சு, ஆனால் அடி உழலை.
இல்லை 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 இல்லை, ரோடு வேற மோசமா இருக்கு மணி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே பொறுமா. கான் கால்றா
மணி உங்க ராடை நோட்டுங்க, நான் அப்படி கரை கொண்டு போயிடுறேன்.
ராடை எடுத்துட்டு நான் போங்க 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 போங்க.
எடுத்துட்டீங்களா? இதுதான் உங்களுக்கு உழைச்சி இருக்கு. ஏன்னா
ஆமாம் எடுக்க வந்து நான் சொன்னல, ஏன்னா வால் கொடுவா மாதிரி தெரியுதுன்னு நான் பார்த்தேன்னு.
நீ அதுல எடுத்துக்கிட்டே போடுங்க.
கொண்டு வாங்க கொண்டு வாங்க பாப்போம். உள்ளே போகுது.
இல்லை இல்லை இல்லை,
ம் ம்
ஆஹா
வகையாக மாட்டியிருக்கேனே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரேன்.
ஆஹா ஆஹா ஆஹா, விட்டுறாடா விட்டுறாடா விட்டுறாடா.
கல்லுக்கிட்ட மட்டும் போகாதீங்க, கல்லுக்கிட்ட போகாதீங்க.
மணி மணி மணி,
ம்
நீங்க பிடிப்பில்ல அப்படி மோட்டர் சைக்கிள் அங்கே இதுல இறங்குங்க.
நானா இறங்குறது?
மணி மணி மணி, இது வர பிடிச்சிக்கோங்க. என்ன பிடிச்சிக்கோங்க, என்ன பிடிச்சிக்கோங்க.
ஆ
இல்லை இல்லை இல்லை
ம் அப்படியே வைங்க, அப்படியே நிப்பாட்டுங்க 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 நிப்பாட்டுங்க. கீழே இற கீழே இறங்க.
மணி பிடிங்க பிடிங்க, இதை பிடிங்க. தூக்கி இருக்கிற மணி மணி தூக்குனா வந்துடும் நினைக்கிறேன்.
ஏ என்ன தூக்குனா வந்துடும், கண்டிப்பாக வந்துடும்.
இருங்க, மாற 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 பிடிச்சிக்கோங்க, விட்டுறாங்க. விட்டாங்க.
ம் பார்த்து பார்த்து விழுந்துடாதீங்க, தவங்கிடும்ண்ணே, கொஞ்ச நேரத்தில் தவங்கிரும், விட்டுருங்க. ஆனால் ஊக்கம் பார்த்துக்கோங்க.
மணி இங்க வாங்க, கீழே இப்படி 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 நேரம் பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க, விட்டுறாங்க.
ம் ஆ மேலே ராடு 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 இருங்க. பெயில் பெயில் ஓப்பன் பண்ணுறேன் இருங்க. பெயில் ஓப்பன் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்க, போகாதீங்க.
பாட்டு பாட்டு பாட்டு.
ஓகே.
மணி சுத்தி மேலே எடுங்க.
ம்
நாலு கிலோ இருக்கும் மணி.
கூட தான் இருக்கும்.
சுத்தி மேலே எடுங்க. நான் இந்த அடியோட ஜாலி முடிஞ்சு எடுக்க மணி.
ஆகாது ஆகாது.
The person you have called is speaking to someone else. You can wait or call again later. आपने।